Welcome to Lanka Today news. இது உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானின் முக்கிய பலத்தை தாக்கவுள்ள அமெரிக்க குண்டுகள், வெளியான திடுக்கிடும் தகவல். சற்று முன்னர் தெஹ்ரானில் சரமாரி தாக்குதல். ஈரான் இஸ்ரேல் மோதலில் குறுக்கிடும் புடின், மறுக்கப்பட்ட அலி கமேனி கொலை திட்டம். ஈரானிய ஊடகங்களில் வெளியாகும் அதிர்ச்சி செய்திகள், பதற்றத்தில் அதிகாரிகள். மத்திய கிழக்கில் தீவிரமடையும் பதற்ற நிலை, அவசர அவசரமாக நடந்த கூப்ரா கூட்டம். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் நிலைப்பாட்டை அறிவித்த ட்ரம்ப். உயர்மட்ட தாக்குதல் விமானங்களை மத்திய கிழக்குக்கு அனுப்பிய அமெரிக்கா. போர்க்களத்தின் மூலம் பிரச்சினைகளை தீர்க்க முடியாது, பிரதமர் மோடி. போர் பதற்றம், ஈரானிலிருந்து நூத்தி பத்து இந்திய மாணவர்கள் மீட்பு. இனி விரிவான செய்திகள். ஈரான் இஸ்ரேல் இடையே கடினமான மோதல் போக்கு இடம்பெற்று வருகிறது. இந்த சூழலில் ஈரானில் தங்கி கல்வி பயின்று வரும் இந்திய மாணவர்களை மீட்கும் நடவடிக்கையை இந்திய தூதரகம் மேற்கொண்டு வருகிறது. இதன்படி முதல் கட்டமாக ஈரானிலிருந்து சுமார் நூத்தி பத்து இந்திய மாணவர்கள் பேருந்துகள் மூலம் அர்மேனியா நாட்டின் தலைநகர் யெரவானுக்கு அழைத்து வரப்பட்டனர். பின்னர் அங்கிருந்து இண்டிகோ விமானம் மூலம் மாணவர்கள் அனைவரும் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அந்த விமானம் இன்று இரவு இந்தியா வந்தடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானில் பல தொலைக்காட்சி ஊடகங்கள் ஹேக் செய்யப்பட்டுள்ளன. இதன் காரணமாக குறித்த தொலைக்காட்சி ஊடகங்களில் அரசாங்கத்துக்கு எதிராக பொதுமக்கள் வீதிகளில் இறங்கி போராட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் செயற்கைக்கோள் மூலம் ஒளிபரப்புகளை பெறும் ஊடகங்கள் மட்டுமே இவ்வாறு ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த ஊடகங்களின் அலைகளில் செயற்கைக்கோளின் அலைகள் குறுக்கிட்டு இருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் அமெரிக்க இராணுவம் மத்திய கிழக்கிற்கு அதிக போர் விமானங்களை அனுப்பியுள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகளை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிற போர் விமானங்களின் நிலைநிறுத்தலை அமெரிக்கா மத்திய கிழக்கில் விரிவுபடுத்துகிறது என்றும் இது பிராந்தியத்தில் அமெரிக்க இராணுவ படைகளை வலுப்படுத்துகிறது என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். F sixteen, F twenty two மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள் இவ்வாறு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் தற்காப்பு தன்மையை இந்த போர் விமானங்கள் கொண்டிருக்கின்றன. எனினும் இந்த கருத்துக்களுக்கு பென்டகன் இதுவரை பதிலளிக்கவில்லை. மத்திய கிழக்கு பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் விருப்பத்திற்கு அமைய ஐரோப்பாவுக்கு அதிக எண்ணிக்கையிலான டேங்கர் விமானங்களின் நகர்வு மற்றும் மத்திய கிழக்கிற்கு ஒரு விமானம் தாங்கி கப்பலை அனுப்புவது குறித்து திங்களன்று அமெரிக்காவின் முக்கிய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் மற்றும் ஈரானுடன் இணைந்த படைகளிடமிருந்து ஏற்படக்கூடிய பின்னடைவுகளிலிருந்து மத்திய கிழக்கில் உள்ள படைகளை பாதுகாக்க அமெரிக்கா முயற்சிப்பதால் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்செத் இந்த படையெடுப்புகளை தற்காப்பு இயல்புடையது என்று அண்மையில் விவரித்திருந்தார். பாலிஸ்டிக் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தும் திறன் கொண்ட அமெரிக்க விமானங்கள் ஏற்கனவே மத்திய கிழக்கில் கணிசமான அளவில் காணப்படுகின்றன.
இந்த பகுதியில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் துருப்புக்களை அமெரிக்கா கொண்டிருக்கின்றது. இதில் வான் பாதுகாப்பு அமைப்புகள், போர் விமானங்கள் மற்றும் எதிரி ஏவுகணைகளை கண்டறிந்து சுட்டு வீழ்த்தக்கூடிய போர்க்கப்பல்கள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கின் நிலைமை குறித்து அவசர கோப்ரா கூட்டம் ஒன்று பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கூட்டத்தில் அமைச்சர்கள் மத்திய கிழக்கில் பிரித்தானிய பிரஜைகளை ஆதரிப்பதற்கும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து வரும் இராஜதந்திர முயற்சிகள் குறித்து புதுப்பிக்கப்பட்டதாகவும் பிரித்தானிய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். கனடாவில் நடந்த ஜி செவன் உச்சி மாநாட்டிலிருந்து திரும்பிய பின்னர் உயர்மட்ட அவசரகால பதிலளிப்பு குழுவை கூட்ட ஸ்டார்மரின் முடிவு வந்திருக்கின்றது. அங்கு அவரும் பிற உலக தலைவர்களும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான தங்கள் உறுதிப்பாட்டை வலியுறுத்தி இருக்கின்றனர். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் காரணமாக மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்து வருகின்றது. அத்துடன் அமெரிக்காவும் இந்த மோதலில் இஸ்ரேலுடன் கைகோர்ப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிகரிக்கும் இந்த பதற்ற நிலைக்கு மத்தியில் அவசர கோப்ரா கூட்டத்தினை கெய்ர் ஸ்டார்மர் கூட்டியிருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர மத்தியஸ்தம் செய்ய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்பு கவலைகளை தணித்து தெஹ்ரான் அமைதியான அணுசக்தி திட்டத்தை தொடர அனுமதிக்கும் ஒரு தீர்வை பெற பேச்சுவார்த்தை நடத்த மாஸ்கோ உதவக்கூடும் என்றும் அவர் பரிந்துரைத்துள்ளார். சர்வதேச செய்தி நிறுவனங்களின் மூத்த செய்தி தலைவர்களிடம் பேசிய புடின், இது ஒரு நுட்பமான பிரச்சினையாகும். இது தொடர்பில் என் பார்வையில் ஒரு தீர்வை காண முடியும். இஸ்ரேல் ஈரானின் உயர் தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியை கொன்றால் ரஷ்யா எவ்வாறு எதிர்வினையாற்றும் என்று கேள்வி எழுப்பிய போது புடின் பதிலளிக்க மறுத்து அத்தகைய சாத்தியக்கூறு இடம்பெறாது எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். மேலும் மாஸ்கோவின் திட்டங்களை ஈரான், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொண்டதாகவும் புடின் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் யார் மீதும் எதையும் திணிக்கவில்லை. சூழ்நிலையிலிருந்து ஒரு சாத்தியமான வழியை நாங்கள் எவ்வாறு காண்கின்றோம் என்பதை பற்றி மட்டுமே நாங்கள் பேசுகின்றோம். ஆனால் முடிவு நிச்சயமாக இந்த அனைத்து நாடுகளின் அரசியல் தலையை பொறுத்திருக்கின்றது. முதன்மையாக ஈரான் மற்றும் இஸ்ரேல் ஆகும். அணுமின் நிலைய கட்டுமானத்தை முடிக்க ரஷ்யா ஈரானுக்கு உதவியது என்றும் தற்பொழுது மேலும் இரண்டு உலைகளை கட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளோம். பணிகள் நடந்து வருகின்றன. இருநூறுக்கும் மேற்பட்ட எங்கள் நிபுணர்கள் தளத்தில் காணப்படுகின்றனர். பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று இஸ்ரேலிய தலைமையுடன் நாங்கள் உடன்பட்டோம் என்றும் புடின் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வார இறுதியில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் ஒரு தொலைபேசி அழைப்பில் உரையாடிய புடினிடம் ட்ரம்ப் ஈரான் இஸ்ரேல் இடையே மத்தியஸ்தம் செய்யுமாறு கோரியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமர் மோடி அரசு மத்திய கிழக்கு நாடான சைப்ரஸ், கனடா மற்றும் ஐரோப்பிய நாடான குரோசியா ஆகிய மூன்று நாடுகளுக்கு அரச முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இதன்படி முதலாவதாக சைப்ரஸ் நாட்டுக்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு நடைபெற்ற வர்த்தக மாநாட்டில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி கனடா சென்றிருக்கின்றார். கனடாவின் கன்னான்ஸ்கிஸ் நகரில் நடந்த ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். இந்த மாநாட்டில் கனடா பிரதமர், இத்தாலி, பிரான்ஸ் உள்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்களை பிரதமர் மோடி சந்தித்திருக்கின்றார். கனடா பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி அங்கிருந்து குரோசியா சென்றடைந்திருக்கின்றார். அங்கு அவருக்கு அந்நாட்டு அரசு சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. குரோசியா பிரதமர் பென்கோவிக் விமான நிலையத்திற்கு நேரில் சென்று பிரதமர் மோடியை வரவேற்றிருக்கின்றார். குரோசியா பயணத்தின் போது அந்த நாட்டின் ஜனாதிபதி சோரன் மிலனோவை சந்தித்து பிரதமர் மோடி பேசியிருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது இந்தியா குரோசியா இடையே பரஸ்பர நலன் சார்ந்த துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் குரோசியா பிரதமர் ஆண்டேஜ் பிலோன்கோவிச்சுடன் இணைந்து ஒரு கூட்டு செய்திக்குறிப்பில் இரு நாடுகளும் தங்கள் கல்வி நிறுவனங்களுக்கு இடையே கூட்டு ஆராய்ச்சி மற்றும் ஒத்துழைப்பை வலியுறுத்தியுள்ளதாகவும் இந்தியா குரோசியாவுடன் அதன் விண்வெளி அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், எங்கள் மூன்றாவது பதவிக்காலத்தில் எங்கள் இருதரப்பு உறவுகளை மூன்று முறை விரைவுபடுத்த முடிவு செய்திருக்கின்றோம். பாதுகாப்பு துறையில் நீண்டகால ஒத்துழைப்புக்காக ஒரு பாதுகாப்பு ஒத்துழைப்பு திட்டம் உருவாக்கப்படும். இது பயிற்சி மற்றும் இராணுவ பரிமாற்றம் மற்றும் பாதுகாப்பு துறையில் கவனம் செலுத்தும். நமது பொருளாதாரங்கள் ஒன்றை ஒன்று பூர்த்தி செய்யக்கூடிய பல பகுதிகள் உள்ளன. இந்த பகுதிகள் அடையாளம் காணப்படுகின்றன. ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, ஆசியாவாக இருந்தாலும் சரி, பிரச்சினைகளை போர்க்களம் மூலம் தீர்க்க முடியாது. எந்த ஒரு நாட்டின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கும் மரியாதை அவசியம். இந்தி மொழியில் எனது கருத்துக்களை இங்கு முன்வைப்பதில் பெருமைப்படுகிறேன் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். முப்பதாயிரம் பவுண்டுகள் எடையுள்ள குண்டுகளால் ஈரானின் போர்டோ அணுசக்தி நிலையத்தை அழிக்க முடியுமா என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது இராணுவ ஆலோசகர்களிடம் கேட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேசிவ் ஆர்டனன்ஸ் பெனட்ரேட்டர்கள் என்று அழைக்கப்படும் பதுங்கு குழி குண்டுகள் அமெரிக்க ஆயுத கிடங்கில் காணப்படுகின்றன. ஆனால் குண்டுகளை நிலைநிறுத்த தேவையான ஆயுதங்களோ அல்லது குண்டுவீச்சு விமானங்களோ இஸ்ரேலிடம் இல்லை. இஸ்ரேலிய வான்வழி ஆயுதங்களுக்கு எட்டாத ஆழத்தில் போர்டோ நிலத்தடியில் புதைக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் அவ்வளவு உறுதியாக இருக்கின்றாரா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் போர்டோவுக்கு எதிராக குண்டுகள் ஏவப்படக்கூடும் என்று பென்டகனின் அதிகாரிகள் ட்ரம்பிடம் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. இந்த குண்டுகள் இதுவரை போரில் ஒருபோதும் பயன்படுத்தப்படவில்லை, சோதனைகளில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன.
ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து கேட்டபோது நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யாருக்கும் தெரியாது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்கா ஈரானை தாக்க திட்டமிட்டுள்ளதா அல்லது அதன் அணுசக்தி நிலையங்களை தாக்க திட்டமிட்டுள்ளதா என்பது குறித்த செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மறுத்துவிட்டதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானியர்கள் தங்களை தொடர்பு கொண்டதாகவும் ஆனால் பேசுவதற்கு மிகவும் தாமதமாகிவிட்டது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் நான் என்ன செய்ய போகின்றேன் என்று யாருக்கும் தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் இஸ்ரேலிய இராணுவத்தின் விமானப்படை தாக்குதல் அலையை தொடங்கியிருக்கின்றது. தெஹ்ரான் மற்றும் ஈரானின் பிற பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல்களை தொடங்கியுள்ளோம் என இஸ்ரேலிய விமானப்படை எக்ஸ் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான தாக்குதல்கள் இன்றுடன் ஏழாவது நாளாக இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது மேற்கொண்ட தாக்குதல்களில் குறைந்தது அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மஹ்சா அமீனின் மரணம் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஈரானில் நடந்த அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் போது விரிவான உயிரிழப்பு புள்ளி விவரங்களை வழங்கிய குழு இஸ்ரேலின் தாக்குதல்களில் இதுவரை கொல்லப்பட்ட மொத்த எண்ணிக்கையில் இருநூத்தி அறுபத்தி மூன்று பொதுமக்களையும் நூற்றி ஐம்பத்தி நான்கு பாதுகாப்பு படை வீரர்களையும் அடையாளம் கண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. நாட்டில் உருவாக்கப்பட்ட ஆதாரங்களின் வலையமைப்புடன் ஒப்பிடும்போது இறப்பு புள்ளி விவரங்கள் ஈரானில் உள்ள உள்ளூர் அறிக்கைகளுடன் குறுக்கு சோதனை செய்யப்பட்டதாக குறித்த குழு தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தீவிர தாக்குதல்களின் போது ஈரான் வழக்கமான இறப்பு எண்ணிக்கை புள்ளி விவரங்களை வழங்கவில்லை. அதன் கடைசி புதுப்பிப்பில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருநூத்தி இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு பேர் காயமடைந்ததாகவும் மாத்திரமே தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலின் புள்ளி விவரங்களின்படி பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படும் தகவல்களை ஈரான் மறுத்திருக்கிறது. இருந்தாலும் ஈரானின் புள்ளி விவரங்களின்படி எண்ணிக்கையில் சிறிது மாற்றங்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.